ஆண்டவர் இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இயேசுடைய பிறப்பு நமக்கு என்னெல்லாம் செய்யுது அப்படின்னா, பாவங்களை நீக்குது அப்படிங்கிற ஒரு நினைவு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பரிசுத்தமாக வாழணும், அதான் மெயின். ரெண்டாவது, விடுதலை தர ரட்சிக்கிறவர் அவர். எந்த எதுல இருந்துன்னு பார்த்தோம். இன்றைக்கி ஆண்டவர் எப்படிப்பட்டவர் பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி பிறப்பு நமக்கு எதை நினைப்பூட்டுகிறது அப்படின்னா, நிச்சயம் அற்புதம் நடக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் பேரே அற்புதர் இல்லையா? என்ன அற்புதம் அப்படின்னா, சாதாரண அற்புதம்லாம் கிடையாது. அவர் மேஜிக் மேலாம் கிடையாது. நாம் நினைத்திராத அற்புதத்தை, அதான் உலகம் இது நடக்காது, இது முடியாது, இது ஒப்பேராது அப்படி சொல்கிறாங்களா, அங்கே நிற்பார் இயேசு. இந்த அவர் அவர் பிறந்ததுனால் நமக்கு அப்படி ஒரு தைரியம் இருந்திருக்கு. என்ன கேட்போம். மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள்.
பாருங்க. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு? கன்னிகை கர்ப்பவதி ஆவாளா? நடக்கவே நடக்காது. ஆனால் கன்னிகை கர்ப்பவதி ஆனால், அதை லூக்கால வாசித்தீங்கன்னா, பரிசுத்த ஆவி உன்மேல் நிழலிடுவார், நீ உன்னிடத்தில் பிறப்பது பரிசுத்தமாக இருக்கும். அப்போ உலகத்தில் இதை சொன்னாயா, கன்னிகை கர்ப்பவதி ஆவா, அது நம்மளை என்ன கேட்பான்? உனக்கு லூஸா, யோ நீ படிக்கலையா, உலகத்தில் இது வந்து நடக்குமா? நடக்காது. ஆனால் நடக்கும். ஆண்டவர் நினைத்தால். பாருங்க, இயேசு எப்படி பிறந்தார்? பரிசுத்தாவினால் பிறந்தார். உன்னுடைய பரிசுத்தமான மனிதனாய் பிறந்தார். உங்கள் வாழ்க்கையில் என்ன அதிசயம் வேணா, எப்போ அற்புதம் எப்போ வேணா அவர் செய்வார். ஏற்கனவே அவர் அற்புத தேவன் அல்லவா? அவரால் முடியாத காரியம் என்ன இருக்குது? இந்த கிறிஸ்துமஸ் செய்திகளெல்லாம் கேட்டு அருமையாக தேவன் வாழ்க்கையில் கஷ்டம், கண்ணீர், வியாதி, நெருக்கடி, கல்யாணம் நடக்கலை, குழந்தை இல்லை, தொழில் இல்லை, வேலை இல்லை, இதெல்லாம் எங்கே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை மீண்டும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யப்போகிறார். செங்கடல் பிளந்தது இல்லையா? பின்னாடி பார்வோன் சேனை, ரெண்டு பக்கமும் மலை, முன்னாடி செங்கடல். அங்கே என்ன நினச்சிருப்பாங்களே யோசனை பண்ணி பாருங்க. அங்கே நினைப்பதுக்கு ஒன்றும் இல்லை. என்னத்தை போட்டு நினைக்க? ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க மலை இருக்கு, ஏற முடியாது, லட்சக்கணக்கான கூட்டம் வருது. பின்னாடி திரும்பி பார்த்தா பார்வோன், போக முடியாது, கொன்று போட்டுருவான். முன்னாடி பார்த்தா செங்கடல்.
அப்பவும் ஒன்றும் நடக்காது. ஆனால் அற்புதம் நடந்துச்சா இல்லையா? செங்கடலை ஆண்டவர் ரெண்டாய் பிளந்தார். ஆமென். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் தப்பி போவதற்கு, கடந்து போவதற்கு உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக கர்த்தர் என்ன செய்வார்? கண்டிப்பாக செய்வார். அற்புதம் நடக்கும். செங்கடல் வழி திறந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் செங்கடல் போன்ற பிரச்சனை உங்களை தடுத்துக்கிட்டு இருக்கா? அல்ல பார்வோன் சேனையை போல் உங்களுக்கு பிரச்சனை துரத்துதா? மலைகளை போல் தடுக்குதா? ஒன்றும் கவலைப்பட, மனம் சளைத்து போய் இளைத்து போக வேண்டாம். ஆண்டவர் நமக்காக செங்கடலை பிள எது நமக்கு தடையாக இருக்கோ அந்த தடையை ரெண்டாக்கி நம்மளை என்ன செய்வார்? அக்கறை சேர செய்வார். என்ன ஒன்றும் கவலைப்படாதீங்க. யோவான் ரெண்டில் பார்த்தீங்களா, திராட்சை ரசம் அது வரைக்கும் நடக்கலையே, அன்றைக்கி நடந்தா இல்லையா? தண்ணீர் எப்படியா திராட்சை ரசமாகும்? ஆகாது. ஆனால் ஆகுவேன். ஏன்னா இயேசு அதை செய்தார். முதல் அற்புதம் அங்கே தான் செய்தார் யோவான் ரெண்டில். தண்ணீரை மனமற்ற சுவையற்ற நிறமற்ற தண்ணீரை மனமுள்ள சுவையில நிறமுள்ள திராட்சை ரசமாய் மாற்றினா உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை இல்லை அப்படிங்கிற லிஸ்ட்டு பெருசாக இருக்கலாம். ஆனால் அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுறதை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், என் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆமென். என்னுடைய வாழ்க்கையில் இந்த பண்டிகையில் நான் அதை திரும்ப உறுதிப்படுத்திக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பண்டிகை நாட்கள் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். கிறிஸ்மஸை நல்லா கொண்டாடுவதற்கு அதை வசனத்தோடு இணைந்து நாம் கொண்டாடுவோம். நாளை கிறிஸ்துமஸ் ஆராதனை காலை வேளையில் சந்திப்போம். நாளை மறுதினம் அனுதின கருமை சந்திக்க தேவ கிருபை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.